மூணார் கிராம பஞ்சாயத்து யூடிஎஃப் ஆட்சிக்குழுவின் ஊழலை கண்டித்து AIYF தேவிகுளம் மண்டல கமிட்டியின் தலைமையில் மே இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை மூணார் பஞ்சாயத்து அலுவலகத்திற்கு முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என்று AIYF தலைவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தனர். மூணார் கிராம பஞ்சாயத்து ஆட்சிக்குழுவின் ஊழலை கண்டித்தும் மெத்தன போக்கை எதிர்த்தும் AIYF தேவிகுளம் மண்டல கமிட்டியின் தலைமையில் மூணார் பஞ்சாயத்து முன்பாக முற்றுகை போராட்டம் இருபத்தி இரண்டாம் தேதி நடத்தப்படுகிறது. போராட்டத்தை AIYF மாநில செயற்குழு உறுப்பினர் அட்வொகேட் பவ்யா கண்ணன் துவக்கி வைப்பார்.
கமிட்டியோட தலைமையில் மூணாறில் ஆட்சி செய்கின்ற காங்கிரஸ் தலைமையிலான பஞ்சாயத்து ஆட்சிக்குழுவை கண்டித்து இருபத்தி ரெண்டு மே அஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலை பதினோரு மணிக்கு மூணாறில் பஞ்சாயத்து ஆஃபீஸ் முற்றுகை போராட்டம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தை ஏஐஒய்எஃப்னுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழியர் அட்வொகேட் பவ்யா கண்ணன் துவக்கி வைப்பார். போராட்டத்தில் சிபிஐனுடைய மாநில கமிட்டி உறுப்பினர் தோழர் எம் வி அவுசேப், சிபிஐனுடைய மாவட்ட துணை செயலாளர் தோழர் பி பழனிவேல், மாவட்ட எக்ஸிக்யூட்டிவ் உறுப்பினர் பி முத்துப்பாண்டி, ஏஐடியூசியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஜி என் குருநாதன், சிபிஐனுடைய மண்டலம் செயலாளர் அட்வொகேட் சந்திரபால், துணை செயலாளர் தோழர் எஸ் எம் குமார், மாவட்ட கமிட்டி உறுப்பினர்களான P Kamaraj, Govindasamy, Shanthi Murugan, T M Murugan, M Selvaraj, T Ganesan போன்றவர்கள் பங்கெடுப்பார்கள். போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா மூணார் பஞ்சாயத்து மெம்பர்களும் தேவிகுளம் கிராம பஞ்சாயத்து மெம்பர்கள், ஏஐஎஃப்னுடைய மண்டலம் கமிட்டி உறுப்பினர்கள், மாவட்ட கமிட்டி உறுப்பினர்களும் பங்கெடுப்பார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணார் பஞ்சாயத்தில் ஆட்சி செய்கின்ற பஞ்சாயத்தோட ஊழலை கண்டித்து இந்த போராட்டம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தில் வியாபாரிகள், வாகன ஓட்டுநர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் அனைவரும் பங்கெடுத்து வெற்றியடை செய்ய வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
செய்தியாளர்கள் சந்திப்பில் AIYF மண்டல செயலாளர் டி ராஜா, மண்டல தலைவர் தமிழரசன், மாநில செயற்குழு உறுப்பினர் அட்வொகேட் பவ்யா கண்ணன், மண்டல துணைத் தலைவர் சிவசங்கர், மண்டல எக்ஸிகியூட்டிவ் உறுப்பினர் பிரவீன் போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.